Hi friends, welcome to Indhu's kitchen. இன்றைக்கி நம்மளோட கிச்சனில் ரொம்ப ரொம்ப டேஸ்டான எல்லாருக்குமே பிடிச்சமான ரோட்டு கடை பட்டாணி மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதை செய்கிறதுக்காக அரைக்கப்பளவு காஞ்ச பட்டாணியை 4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே ஒரு ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க தோல் சீவிட்டு இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்துட்டு ப்ரெஷர் குக்கரில் மீடியம் ஹீட்டில் 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 4 விசிலுக்கு அப்புறமா ப்ரெஷர் எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், நம்மளுக்கு அந்த பட்டாணி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போது ஒரு மேஷர் வச்சோ இல்லை ஒரு குழம்பு கரண்டி வச்சோ லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க, ரொம்ப மசிச்சிடக்கூடாது. இந்த மாதிரி மசிச்சு தனியாக வச்சுக்கலாம். அடுத்தது மசாலா ரெடி பண்ணுறதுக்காக ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பெரிய சைஸ் தக்காளி, கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு சின்ன சைஸ் பட்டை, அரை டீஸ்பூன் சோம்பு வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகாயும் வச்சுருக்கேன். இது எல்லாத்தையும் அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்ல ஸ்மூத்தான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுது தனியாக இருக்கட்டும். கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடுபடுத்திட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது சேர்த்துக்கலாம். இந்த விழுது கூடவே 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அந்த கிளிப்பிங் வந்து மிஸ் ஆகிடுச்சு. இப்போ மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிற பட்டாணி உருளைக்கிழங்கு தண்ணியோடவே சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இது கூட இன்னும் 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு 5லேருந்து 7 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலே கொதிச்சிட்ருக்கு. உப்பு வந்து நம்ம ஏற்கனவே பட்டாணி உருளைக்கிழங்கு வேக வைக்கும் போதே போட்டிருந்தோம். அதனால் பத்தாததுக்கு மட்டும் ஒரு 1/4 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி இப்போ கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கும். அப்போது தான் ஸ்டவ் ஆஃப் பண்ணதுக்கப்புறமா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இப்போ நம்ம சர்வ் பண்ணுறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து நம்ம பானிபூரியை நல்லா உடச்சி போட்டுக்கலாம். நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க. அது மேலே பட்டாணி மசாலா, அது மேலே திரும்பவும் பூரி, அது மேலே திரும்பவும் பட்டாணி மசாலா, மேலே கொஞ்சமாக பூரி, தாராளமாக வெங்காயம் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. கூடவே சேவும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதுக்கு மேலே கொஞ்சமாக லெமன் ஜூஸ் மட்டும் பிழிஞ்சு விட்டோம் அப்படின்னா சூப்பர் டேஸ்டியான அருமையான ரோட் சைட் பட்டாணி மசாலா ரெடி. கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும்.